வாட்டி சிம்டானாலும் என்ன பண்ணும்?
நான் சிம்ட மாட்டேன். ஏன்னா நான் கட்டுப்படுத்துறேன் சாமி, என்னோட ஆத்மாவை நான் கட்டுப்படுத்துறேன்.
ஏன்னா ஏன் நான் அப்படி கிடையாது.
இல்ல ஆத்மா கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த
ஆஹ் நம்ம கட்டுப்படுத்தலாம், நம்ம கட்டுப்படுத்தலாம்.
கட் பண்ண ஏன் ஏன் இது பண்ண அப்படியே நிக்கணும்ல. நீ எத்தனை ஆ தப்பு.
ஜீவன் ஜீவாதி நீங்க கெட்டது இல்லைன்னு சொல்ல முடியாது சாமி.
ஒவ்வொருத்தருக்கு நீர் உண்டு, ஒவ்வொருத்தருக்கு நீர் உண்டு.
உறுதி இருக்கு சாமி, நீர் இருக்கு, நிலம் இருக்கு, எல்லாமே ஆகாயம் எல்லாமே இருக்கு சாமி.
ஆ அந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது நம்ம இதுக்குன்னு உட்காந்து வச்சுக்க, வேர்த்து விடாம நின்று வச்சுக்க முடியாது.
ஆனா
எத்தனை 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 அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது, கிடையாதுன்னு சொல்றேன்.
பில்லி சூனியம் எல்லாமே இருக்கு சாமி. ஐயோ இருக்கு. நான் சாட்சிக்கு ஆள் இருக்கு சாமி.
இப்போ நீங்க என்ன பண்ணணும், சாட்சிக்கு அந்த ஆள் வச்சுங்க. இப்போ என்ன என்ன பண்ணணும், பாதி அவங்க மனநிலை சரி கிடையாது.
பாதிக்கப்பட்டவங்களே இருக்காங்க சாமி. அதுல நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் இல்ல சாமி, நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆஹா அது அது தெய்வம் இருக்கு, ஆனா வந்து பில்லி சொல்ல கிடையாது.
தெய்வம் இருக்குதுன்னா பில்லி சூனியம் இருக்கு சாமி.
வேணா என்ன என்ன இது பண்ண சொல்லு.
அப்படி இல்ல சாமி, பே பேய் இல்ல, வெறும் சாமி தான் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
இப்போ என்ன நீங்க என்ன பண்ணணும், நீங்க நீங்க என்ன பண்ணணும், நீங்க என்ன பண்ணணும், தனிமையில நல்லது பாருங்க, உட்காந்து இப்போ இது மாதிரி வேர்த்து ஊத்தாம செய்யுங்க.
சாமியும் இருக்கு, பேயும் இருக்கு சாமி.
எவ்வளவு நேரம் உட்காந்துட்டோம் அதுக்கு தான்
நம்ம உட்கார்றது உட்காரல, அது சாமிக்கு நம்ம அர்ப்பணிக்கிறது சாமி. அது முக்கியம் இல்ல. நான் எனக்காக நான் சொல்லல, மத்தவங்க பிரச்சனைய அவங்க பிர-
இது என்ன இது சாமிக்கு பண்றதுதான். திருட்டு பாரு, சாமிக்கு ஏன் பண்றீங்க உங்க?
சரி, ஆன்மாவை கட்டுப்படுத்தி
நான் சாமிக்கு நம்ம செய்யறோம் சாமி, அது நம்மளோட செயல்பாடு.
ஆ இப்போ இப்போ பாருங்க, எனக்கு அந்த பாருங்க, அதே நீர் இங்க வருது சாமி, நீர் அப்படியே வருது, நேரா இங்க வந்து வருது.
ஆனா பேய் இல்ல பிசாசு இல்ல அப்படின்னு நான் சொல்ல முடியாது சாமி. ஆமா, கண்டிப்பா வரும்.
என்ன அப்போ
சாமி வந்து காலையில இருந்து அங்க கோயிலாண்ட இருந்து வெளியில வந்து முழுசா வேர்வையோட இருக்கிறார் இன்னும். அதனால ஒருவேளை வேர்வை வந்து
அது புள்ளதை பாருங்க அப்படியே வந்து என்ன அப்போ அப்போ சக்தி இருக்கு,
இல்ல இல்ல, அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கு. நான் சக்தி இல்லைன்னு நான் சொல்ல வரல, எல்லாருக்கும் ஒரு சக்தி இருக்குது.
அதனாலதான் அவருக்கு அந்த
அப்போ முடியாது முடியாது.
ஆனா கெட்டது இல்லைன்றது நான் நம்ப மாட்டேன்.
கெட்டது இல்லைன்ற இருக்குதா?
இருக்கு இருக்கு.
இருக்குதுங்கிறது என்ன ஒரு
அதோட நம்ம ஆத்மா பாடுதான். நம்ம ஆத்மா இப்ப நல்ல விதமா வந்துச்சுன்னா நல்ல விதம், அதே கெட்ட விதமா பண்ணிச்சுன்னா அது கெட்டது தானே.
சரி, அப்போ என்ன பண்ணணும்? இப்ப இப்ப நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ஆடு வந்து இறந்து போயிடுது, இறந்து போயிடுது, அது உயிராக்கு உங்க பில்லி சின்னத்தை உருவாக்கு.
அப்ப அந்த ஆத்மா வழிபடுது தானே. சரி சாமி. அப்ப சாமி இருக்கிறாங்க, சாமியை உயிர் கொடுக்க சொல்லுங்க சாமி.
யாருங்க கொடுத்துருக்காங்களே, கொடுத்துருக்காங்களே.
சாமியை உயிர் கொடு.
இப்போ உள்ள சாமிகள்லாம் போலி சாமி
அதே மாதிரி அப்ப அதே மாதிரி உயிர் போனது
இருக்காங்களே, இருக்காங்களே, ஏ ஆமா இருக்காங்களே.
அதே மாதிரி உயிர் ஆக்கியிருக்காங்க சாமி.
அதே மாதிரி எத்தனை
அதே மாதிரி ஆகி- ஆக்கியிருக்காங்க. அப்ப அந்த அந்த சாமி உயிர் கொடுத்தாங்கனாக்கா அப்ப இதுலயும் அவங்க செஞ்சிருக்காங்க சாமி.
அப்படி கிடையாது.
இறந்து போறவங்கள உயிரோட கொண்டு வர முடியுமா? உயிர் கொண்டு வர முடியுமா?
அவர் சொல்றாரு கண்டு போக முடியும்ன்றாரு, கொண்டு வர முடியும்ன்றாரு.
ஆ அதுக்கு அது யாரு யாரு எது
இறந்தவங்களை உயிர் கொடுக்க முடியுமா மீண்டும்?
இறந்தவங்களை எங்க கொண்ட உயிர் கொடுத்தாங்க?
சரி,
அதுதான் நானும் சொல்றேன்,
இறந்து இறந்து போனவங்களை எங்க உயிர் கொடுத்தாங்க?
முடியுமா? முடியாது.
முடியாது. அது உயர்ந்த பொருட்களை உயிர் கொடுக்க அது யாராலுமே முடியாது அது.
திருமூலவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு
ஆனா அவங்க ஆத்மாக்கு உயிர் கொடுக்க முடியும் இல்லையா? அவங்க ஆத்மாக்கு அதுதான் சொல்றேன்.
திருப்பி மறுபிறவி எடுக்குது இல்ல அந்த ஆத்மா.
அப்ப அந்த ஆத்மா மறு மறுபிறவி எடுக்குது, அந்த ஆத்மா இருக்குதுன்னு நீங்க நம்புறீங்க. அப்ப அந்த ஆத்மாவை நம்ம கெட்டது செய்ய விட முடியாதுன்னு நீங்க எப்படி நம்ப மாட்டீங்க?
ஏங்க அதெல்லாம் வந்து பாருங்க, ஒருத்தர் ஏம்மா ஏம்மா நல்லா கேட்டுங்கம்மா.
என்னங்க ஒரு ஆத்மாவை இன்னொரு ஆத்மாக்குள்ள போகுது. ஒரு சாமி நான் சொல்றேன் உண்மையா உங்களை நான் வந்து எந்த ஒரு விதமும் நான் சொல்லல சாமி.
இல்ல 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 பேசல. இது மாதிரி இது வந்து வயசு வரம்பெல்லாம் கிடையாது, இது வயசு வரம்பு கிடையாது.
நான் வந்து சிலரை இதுக்காக நான் பேசுறேன். ஒரு ஆத்மா பேய்னா ஒ- பேய்னா ஒரு பூதமோ இல்ல அது இதுன்னு நான் சொல்ல வரல.
என்னது பேய்? என்னது
ஒரு ஆத்மா நமக்குள்ள ஒரு ஆத்மா, அந்த ஆத்மா வந்து தீய செயல் பண்ண வைக்கிறதும் நல்ல செயல் வைக்கிறதுக்கும் நம்ம முன்னோர்கள் கிட்ட தான் இருக்குது. அந்த முன்னோர்கள் என்ன பண்றாங்கனாக்கா, இப்ப நல்ல விதமா நல்ல ஆத்மா வர வைக்கணும்னா நல்ல சாமிங்க இருக்கிறாங்க. இப்போ இந்த இல்ல இந்த ஆத்மாவை நம்ம கெட்டபடியா கெட்டது நடத்தணும், இவங்களுக்குள்ள அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு இவங்க இதை கெட்டது பண்ண ஒருத்தர் அழிக்கணும் ஒருத்தர் செய்யணும்னா இந்த ஆத்மாவை அவங்க கெட்டபடியா அனுப்புறாங்க. அப்ப அது யார் தப்பு?
பில்லி சூனியங்கிறது ஒருத்தர் அழிக்க அழிக்கிறது தான்.
அழிக்கிறது தான். அந்த ஆத்மாவை வச்சுதான் அவங்க வழிபடுறாங்க. அதுதான் பில்லி சுனியம்னு நான் சொல்ல வரேன்.
இதை செய்யறதுக்குன்னு தனி ஆள் இருக்காங்களா? பில்லி சூனியம் அவங்க கெட்டவங்க தானே அப்போ?
கண்டிப்பா ஏன் இருக்க மாட்றாங்க? ஆமா, கெட்டவங்க தான். நான் சொல்றது கெட்டவங்க தான். சாமிக்கு வழிபடுங்க, சாமிக்கு பணிவிடை செய்யுங்க, சாமி பேர் சொல்லி நாலு சம்பாதிங்க, நாலு மக்களுக்கு விதைகள் இருக்காங்க, எப்படி எப்படியோ இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் செய்யுங்க. நான் அகோரி, நான் தான் எல்லாமே, நான் தண்ணியில நடப்பேன், நான் வந்து காளி வந்து அம்மனா இருப்பேன்.
சரி, இப்போ அகோரி கலையரசுங்கிறவர் அவர் இந்த விஷயம் செய்யறாரா? பில்லி சூனியம் செய்யறாரா? நல்ல விஷயம் செய்யறாரா?
அவன் எல்லாமே தானே செய்வேன்னு சொல்றான். நான் எல்லாமே செய்வேன், தண்ணியில நடப்பேன்றான், காளி நிர்வாணமா பார்த்தேன்றான். அது எப்படியோ நிர்வாணமா பார்த்ததோ பார்க்காததோ அது பார்த்தாபடியே இருக்கட்டும். அவன் மனைவி உருவத்துல கூட அவ பார்த்துட்டு இருப்பா காளிய, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா தண்ணியில நடப்பேன், ஒரு உயிரை வந்து அதை தான் நடக்க சொல்லலாம்னு நானும் முயற்சி பண்றேன்.
நடந்திருக்கிறாரா? அந்த மாதிரி நடந்திருக்கிறாராமா?
எங்க கிடைக்க மாட்டுறாரு அவரு, கொஞ்சம் நடக்க சொல்லலாம் அப்படின்னு தான் நானும் பாக்குறேன்.
யாரு வர இன்னைக்கு வருவாரு, இன்னைக்கு வர்றாரு, இன்னைக்கு வர்றாருல்ல.
நான் அடுத்து வரும்போது அவர் நடக்க வச்சிடலாம் சாமி.
அப்புறம் மண்ணை பொண்ணாக்குவேன்னு எனக்கு புரியல. நிறைய ஏழை மக்கள் நமக்கு இருக்காங்க, சோறுத்துக்கு சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. வாழ வெட்டியா எங்க போகணும், அம்மா வீடும் இல்லாம தாய் வீடும் இல்லாம புருஷனை கை விட்டு இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தங்கமாக்கி விட்டா அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் வாழ்வாங்க இல்லையா?
சாமி, நீங்க என்ன சொல்றீங்க அந்த அகோரி கலையரசனை பத்தி? உங்களுடைய
அகோரி கலையரசனை பத்தி பேசுறதுக்கு எனக்கு அருகதை கிடையாது.
அவனுக்கு ஒரு சக்தி இருக்கு, அது நல்லா சம்பாதிக்கிறானா அது வரைக்கும் வேற
ஆமா, ஒரு சக்தி இருக்கு. என்ன என்ன தெரியுமா, அந்த அம்மா அவருக்கு வந்து சிவன் பெருமானும் வந்திருக்கிறார்.
சரி
அவருடைய உருவத்துல வந்து காளி காட்டின மாதிரி அவன் பேசுறான்.
காட்டுகிறார்.
சரி.
அதனால வந்து அண்ணன் அப்படியே சொல்லிட்டேன், நான் நாவை உன் நாவை அடக்குப்பா, உனக்கு வந்து இறைவன் வந்து உனக்கு வந்து காட்சி கொடுத்துறான்னா என்ன பண்ணணும், உள்ளுக்குள்ளதான் வச்சுக்கணும், நீ வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன். அப்படியே பேசலாம் தவிர வந்து ஒரு கலையரசன் வந்து இப்படி பண்ண போறான் இப்படி பண்ணுறதுலாம் அது அவருடைய விருப்பமானது.
தயவு செஞ்சு எல்லா மாந்திரிகத்துல
இது வந்து இங்க பாருங்க,
இப்போ அவர் அகோரி யா அகோரி அகோரி இல்லையா?
எல்லாம்
அகோரி அதால சொல்ல முடியாது, அகோரி இல்லைன்னு நான் சொல்ல முடியாது.
அகோரி கிடையாது, அகோரி கிடையாது,
ஏன்னா அவன் வந்து காசிக்கு போயிருக்கிறான். சில பேர் காசியே போகாம நான் அகோரி சொல்றான்.
அகோரி சொல்றாங்க.
அப்ப அகோரியா அவரு? அப்போ சொல்ல
அகோரி நான் சொல்ல முடியாதுன்னு சொல்றேன்,
காசிக்கு வேணா இப்ப ஒரு
முடியாதுன்றீங்க.
ஆமா சொல்ல முடியாது.
பக்தரா வேணா போலாங்க, அகோரி தான்
ஆமா நான் சொல்ல முடியாது.
இப்போ அகோரி கலை கலையரசன் அகோரி இல்ல.
ஆயிட்டு வரணும்னு இல்ல. இல்ல
யாரு அப்ப இல்லைன்னு நான் சொல்ல முடியாதுங்க. அவ ஒரு ஒரு ஒரு
மரலாடி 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 அவரு, நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
அவங்க சொல்றாங்க, நான் சொல்லல. அவங்க நம்மளோட சேர்ந்து ஒரு சாமியாரா இருக்கிறான்.
ஆஹ் அதுதான்.
ஓ அவருக்கும் இந்த மாதிரி ஒரு இயற்கை ஆற்றல் ஒரு சக்தி
ஆமா,
இவர் குருவா இருக்க, நல்லா கேட்டுங்க, இவர் குருவா இருக்கிறாரு, அவர் சிஷ்யனா இருக்கிறாரு.
இருக்கா?
யாரும் இல்லையே, அப்படி அப்படி கிடையாது.
அப்படி என்ன சொல்லிக்கலாம் நம்ம? ஆஹ் அப்ப நீங்க சொல்லுங்க சாமி, அவர் என்னவா இருக்காரு?
அப்ப ஏன் நான் ஒரு குருவும் கிடையாது, நான் சிஷியனும் கிடையாது.
அப்ப அவர் யாரு?
அவர் என்ன தன்மையில இருக்கிறாரு?
அவர் வந்து ஆன்மீகத்துல வந்து இந்த இந்த பாருங்க, இவ்வளவு தெளிவா வந்து ஒரு இந்து இதுல வந்து ஆன்மீகத்தை பத்தி பேசுறான்.
ஆஹ்
ஆன்மீகத்தை யாரும் சொல்றாங்களா? யாரும் ஆன்மீகத்தை பத்தி பேசுறாங்களா?
அப்ப ஆன்மீகம் சொல்றவரா?
எத்தனை ஆ சொல்லிட்டு இருக்கானே, என் என் சிவபெருமான் என்னை இயக்குறார், அப்படின்னு சொல்றானே.
ஆன்மீகம் சொல்றவரா சொல்றாரு சாமி. சரி நடத்துற உண்மை எல்லாமே உண்மையா இருக்கட்டும்.
என்ன அப்படிங்கும்போது சில சில இது வந்து அவங்க சொல்றது வந்து நம்ம தான் கண்டிக்கணும். சின்ன பையன் தானே, எப்ப இது மேல சொல்லாதுப்பா.
ஆமா, நல்லது கெட்டதோ உங்களுக்கு
ஆ
அப்புறம் வந்து ஒரு குழந்தை வந்து இப்போ போகுது, ஒரு நாலு குழந்தை இருக்குன்னு வச்சுங்க.
சொல்ற சாமிகள் வந்து கண்டிக்கணும். இல்ல இப்ப
ஆமா,
ஒரு குழந்தை வந்து தருதலையா இருக்கு, அது என்ன நீ என்ன பண்ணுவீங்க? ஒரு தாய்க்கு என்ன பண்ணுவா?
இப்ப அகோரி கலையரசன் நீங்க கண்டிக்கிறீங்களா?
ஆமா, அவன் கண்டிச்சிருக்கேனே, நான்
அகோ கண்டிச்சிருக்கீங்க.
கண்டிச்சிருக்கோம் நம்ம, கண்டிப்பா
நான் தான் கண்டிச்சிருக்கேனே.
என்ன அவர் நான் பேசுறது தவறுன்றது?
ஏப்பா நீ வந்து இறைவனை நீ பார்த்தா பார்த்துருக்கலாம், காளியை நீ பார்த்துருக்கலாம், ஆனா உண்மையில நீ சூட்சமா வச்சுக்கணும். நீ வந்து பேசுறது வந்து ஒரு நாவு வந்து நான் காளி கும்பிட்றேன்னா அதுக்கு நாவு நீவா இருக்குன்னு சொன்னான்.
ம் ம் ம்
அப்போ வந்து நான் வந்து அவரை வந்து விமர்சனம் பண்றதுக்கு நான் அருகதை கிடையாது, நான் ஆளு கிடையாது.
ம்
ஒரு ஆன்மீகத்தை கொண்டுட்டு போறான், அவ்வளவுதான். அவன் மோடி வித்தை காமிக்கல, இல்ல
ம் ம்
கண்டிப்பா.
காமிக்கிறானா?
சார் நீங்க தான் சொல்லணும்.
இல்ல காமிக்கிறானா கேளுமா.
அது காமிருக்கும் கூட கேக்கட்டும் சாமி, என்கிட்ட கேட்ட.
அப்ப நீங்க சொல்லிங்க, ஆமா காட்டுறான்னு சொல்லுவீங்களா?
அகோரி கடை. நான் என்ன சொல்றேன்னா, அவன் பேசுற பேச்சு அவன் காட்டல என்கிட்ட, அவன் பேசுனதை வச்சு நான் சொல்றேன்.
நீங்க சொல்றது வந்து அகோரி கலையரசு, கலையரசு வந்து அகோரி இல்லைங்கிறீங்க.
ஏம்மா நான் என்ன நான் என்ன நான் என்ன சொல்ல வரேன்?
அவன் என்ன சொல்றான்னா, மண்ணை வந்து பொண்ணாக்குவேன்னு ஒண்ணு சொன்னான், தண்ணியில நடப்பேன்னு சொல்லி ரெண்டாவது சொன்னான்.
சரி,
சரியா? சரி, அவன் தண்ணியில நடந்துருக்கட்டும் நடக்காத போட்டோம், அவனுக்கு ஒரு அந்த சக்தி கூட இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்ல. இந்த மண்ணு பொண்ணாகிற சக்தி மட்டும் எனக்கு எந்த ஒரு இந்த சாமி எவ்வளவு பெரிய சாமி கிட்ட போய் சித்தர்கிட்ட போனா கூட சரி, அவங்க கூட ஒரு பார்வை கீர்வை பார்த்து நமக்கு அம்மா நீ நல்லா இருன்னு ஒரு ஆசீர்வாதம் தான் பண்ணி நான் பார்த்த சித்தர்கள் எல்லாமே எம்மா நீ நல்லா இரு அப்படின்னு திருநூறு போச்சுருவாங்களா. அந்த திருநூறு கூட அவங்க மிஞ்சி போனா ஒரு ஒரு சித்தர் அந்த அந்த காசை கூட திருநூறாக்கி தான் பார்த்திருக்கேன் தவிர, ஆனா தங் திருநூறை தங்கத்தாக்க மண்ணை தங்கத்தாக்குறது நான் பார்க்கவே இல்லை. அதை மட்டும் ஒண்ணே ஒண்ணு பண்ண சொல்லுங்க எனக்கு.
ஏம்மா அது வந்து என்ன போட்டேன், நம்மளாம் தேர்ந்தெடுத்து இப்போ நீங்க உங்களுக்கு ஆர்வமா இருக்கு இல்லையா, நீங்க என்ன பண்றீங்க, என்னை வந்து ஒரு ஏவல் விடுங்க என்ன.
ஆமா சாமி. ம் நான் விடணுமா?
ஆமா இப்ப
நான் அவ்வளவு பெரிய ஆள்லாம் இல்ல சாமி. நான் நான் என்ன சொல்ல வரேன் நல்லா தெரிஞ்சுங்க. அந்த மாதிரி வந்து வசியம் படுத்துற சாமிகளுக்கு தான் நான் இந்த வரிவுரையை சொன்னேன் தவிர, நான் ஏவல் செய்யறவனோ இல்லையோ, உங்களை மாதிரி நானும் சாமிங்களை வழங்குறவ தான் நானு.
ஏமா ஏமா இப்போ உங்களை சொல்லல, நல்லா புரிஞ்சுங்க.
ஆஹ்
அதுக்குதான் வந்து நம்ம வந்து வாதம் என்பது வந்து பாரு, வாதம் வந்து வாதம் வந்து இப்போ உங்களை நான் கேட்கல.
அதுதான் அந்த ஆத்மா சக்தியில நான் தான் பெரியவன், அந்த ஆத்மாவை அடக்குவேன்
இப்ப என்ன சொல்றேன், நான் இல்லைன்னு சொல்றேன். என்ன நான் நான் வந்து இறைவனை நான் கும்பிட்றேன், ஆ அதுக்கு மேல சக்தி அது இருக்கா
நான் இருக்குன்னு சொல்றேன். அதுக்கு மேல சக்தி நான் இல்ல இல்ல.
அப்புறம் சொல்றீங்க.
ஆனா அடக்குறாங்களே, அவங்களோட சக்தி வரத்தை வாங்குறாங்களே.
இப்போ யார் எடுக்கிறாங்க? நான் ஒரு மந்திரத்தை சொல்றேன், அந்த மந்திரத்தை நான் அவங்க என்ன இது பண்ண சொல்லுங்க.
அந்த மந்திரத்துக்கு இன்னொரு மந்திரமா
என்ன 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 மந்திரம் இருக்க? என்ன மந்திரம் இருக்க?
நம்ம சாப்பாடு தான் சாமி.
என்ன மந்திரம் இருக்கு? மந் மந் ஆ ஆமா ஆமா
நான் ஒரு விதம் சொல்றேன், வெள்ளை சாப்பாடு தான் சாமி, வெள்ளை சாப்பாடு தான். நம்ம பாக்குறதுக்கு எல்லாருக்குமே வெள்ளை சாப்பாடு தான். ஆனா அந்த வெள்ளை சாப்பாடுலயே உங்களுக்கு சாம்பார் சாதம் பிடிச்சிருக்குது, நான் கறி சாதமா பிடிச்சிருக்குது.
அது வந்து அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய மனசு, அவங்களுடைய மனசு.
அதை தானே நான் அதுதான் அவங்க செயல்படுத்துறதும்.
அகோரி கலையரசனுக்கு என்ன சொல்றீங்க நீங்க?
அதுக்கு இதுக்கு சாப்பாடு விஷயத்த சொல்லக்கூடாது.
என்ன சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சக்தி கொடுத்துருக்காரு, ஒரு சக்தி கொடுத்துருக்கா, உனக்கு அந்த சக்தி வச்சு பழகிறியா, அவ்வளவுதான்.
அவருக்கு ஒரு தகவலா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இது என்னம்மா இது நீ பேசுறது? இப்படியே வாழ விட மாட்டேன்.
அகோரி கிடையாது நான் சொல்றது, அகோரியா வாழக்கூடாது.
இல்ல இல்ல இப்படியே வாழ விட மாட்டேன் அப்படி விட மாட்டேன். அவன் என்ன சொன்ன ஒரே வார்த்தை என்ன சொல்லு தெரியுமா? அவன் வந்து கலையரசன் வந்து அவனுக்கு சக்தியும் கிடையாது ஒண்ணும் கிடையாது நடிக்கிறான்னு சொல்லிட்டு போ. அப்புறம் என்னங்க?
அப்படிலாம் நான் சொல்ல முடியாது. அவன் அவன்
சாமி சொல்லிட்டாரு.
இல்ல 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 சக்தி இருக்குன்னு சொல்றீங்க, அப்புறம் சக்தி இருக்குன்னு சொல்றீங்க, அவன் அகோரின்னு சொல்றீங்க.
சில வைத்தியம் சக்தி இருக்குதுன்னு தான் சொல். இருங்க இருங்க இருங்க, சக்தி வேற
அப்ப எதையாவது ஒண்ணு
ஏதாவது இருக்கிறாரா இல்லையா அதை சொல்லுங்க.
அகோரி வேற, அகோரி வேற சக்தி வேற.
இப்ப இப்ப நான் சொல்றேன்ல, நான் அவன் ஒரு அவர் சக்தி இருக்கு.
சாமி நான் கூட தான் ஒரு வித்தை காட்டுவேன்.
இப்ப அவர்கிட்ட சக்தி இருக்கா இல்லையா
இருங்க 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 சாமி, நான் ஒரு வித்தை காட்டுவேன். நான் வித்தை தெரிஞ்சிருக்கேன், நான் வித்தை காட்டுறேன். இப்ப பாக்குறவங்களுக்கு ஒரு வித்தைன்னு தெரியும், மத்தவங்களுக்கு சாமின்னு தெரியும்.
ஏ சாப்பிட்டீங்களா?
அப்ப நான் சாமின்னு ஒத்துக்குவாத?
சாப்பிடுங்க வாங்க.
ம் ஒத்துக்குவாங்க.
நீங்க சொல்லுங்க. நான் சர்க்கஸ் மேன்பா, நான் சர்க்கஸ் கத்துட்டு வந்திருக்கேன். அதனால ஒரு வித்தையை நான் காட்டுறேன். ஒரு எலுமிச்சை தூக்குறேனோ இல்ல ஏதோ ஒண்ணு பண்றேன். அப்படி கூட இருக்காங்க சாமி, நீங்க இல்லைன்னு சொல்லிடுவீங்க. நான் அதை கூட பாத்திருக்கேன்.
சரி, அடுத்த மீட்டிங்ல கலையரசனை சந்திச்சு
சரியா? ஆமா, எலுமிச்சை தூக்குறேன்.
அடுத்த மீட்டிங் இல்ல அம்மா, நீங்க வரணும்.
வரீங்களா?
சரியா? எவ்வளோ இருக்குது, எலுமிச்சை தூக்குறேன், அது செய்யறேன் இது செய்யறேன், எல்லாருக்கும் கண்ணு கட்டி வித்தெல்லாம் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு வித்தைன்னு நான் சொல்ல வரேன்.
மீ- மீட்டிங்
அவங்களுக்கு நான் ஐயோ பகவான் சக்தி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க.
விரைவில் வந்து அகோரி கலையரசன் சந்திக்கிறோம்.
சரிங்களா?
விரைவில் இல்ல, நாளைக்கு கூட அவங்க நேரா புருஷோகத்துக்கு போயிடலாம், கோயிலுக்கு போயிடலாம்.
போயிட்டு அகோரியா இல்லையான்றத அவர்கிட்ட கேட்டோம்.
ஆ ஆமா, அவங்க இல்ல இல்ல சொல்றாங்க.
எனக்கு அகோரி கிடையாதுங்க. நீங்க நூறு பர்சன்ட் இல்ல ஆயிரம் பேர் சொன்னா கூட நான் ஒத்துக்க மாட்டேன்.